Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி நான்கு புள்ளி மூணுல ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம். முதலாம், இரண்டாம் மற்றும் மூன்றாம் ஆண்டுக்கான வட்டி வீதங்கள் முறையே பதினைந்து சதவீதம், இருபது சதவீதம் மற்றும் இருபத்தைந்து சதவீதம் எனில், இங்க வட்டி வீதம் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் முதலாம் ஆண்டு வட்டி வீதத்துல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது முதலாம் ஆண்டுக்கான வட்டி வீதம், அப்ப பதினைந்து சதவீதம். ரெண்டாவது இருபது சதவீதம், இதுதான் இரண்டாம் ஆண்டுக்கான வட்டி வீதம். மூன்றாவது இருபத்தைந்து சதவீதம், இது மூன்றாம் ஆண்டுக்கான வட்டி வீதம். ஓகேங்களா? எனில் ரூபாய் பதினையாயிரத்துக்கு மூன்று ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியை காண்க. என்ன கண்டுபிடிக்கணும்னா ரூபாய் பதினையாயிரத்துக்கு மூன்று ஆண்டுகளுக்கு கிடைக்கக்கூடிய கூட்டு வட்டி என்ன, கூட்டு வட்டி தான் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? கூட்டு வட்டி கண்டுபிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஏயோட மதிப்பு தெரியணும். அதுல இருந்து பியை கழிக்கணும். பின்னா அசல். இதை கழிச்சிட்டா ஈஸியா ஆன்சர் கிடைக்கும். நமக்கு கொஸ்டின்ல மூன்று ஆண்டுகளுக்கான வட்டி வீதம் மாறிக்கிட்டே இருக்கு. இப்படி மாறும்போது ஏ கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா என்னன்னா பி இன்டூ ஒன்னு கூட்டல் ஏ பை நூறு இன்டூ ஒன்னு கூட்டல் பி பை நூறு இன்டூ ஒன்னு கூட்டல் சி பை நூறு. இதுதான் ஃபார்முலா. இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எந்த கணக்குக்கு எந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும் அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்பந்தான் இந்த கணக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இங்க மூன்று ஆண்டுகளுக்கு வட்டி வீதம் மாறுது, அதனாலதான் இந்த ஃபார்முலா. ஓகேங்களா? இனி மதிப்பு முதல் பி, பினா அசல், அசல் ரூபாய் பதினையாயிரம் எடுத்து எழுதிக்கலாம். அதுக்கடுத்து ஏ, ஏனா முதலாம் ஆண்டுக்கான வட்டி வீதம் பதினைந்து சதவீதம். அடுத்து பி, பினா இரண்டாம் ஆண்டு இருபது சதவீதம். அடுத்து சி, சினா மூன்றாம் ஆண்டு இருபத்தைந்து சதவீதம். இப்ப இதை பிரதியிடலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் பி இருக்கு, பியோட மதிப்பு பதினையாயிரம் எடுத்து எழுதிருங்க. இன்று ஒன்னு கூட்டல் ஏ, ஏயோட மதிப்பு பதினைந்து சதவீதம், பதினைந்தை மட்டும் எழுதுங்க, சதவீதம் எழுதாண்டாம். டிவைடட் பை கீழே நூறு இருக்கு, இன்று அடுத்து ஒன்னு கூட்டல் பி, பியோட மதிப்பு இருபது சதவீதம், பைக்கு கீழே நூறு இருக்கு, இன்று அடுத்து ஒன்னு கூட்டல் சி, சியோட மதிப்பு இருபத்தைந்து சதவீதம், அப்போ இருபத்தைந்து கீழே நூறு இருக்கு. இப்போ பதினையாயிரம் அப்படியே வந்துரும். அடுத்து ஒன்னு கூட்டல் இங்க இது ரெண்டும் ஐந்தா வாய்ப்பாடு கேன்சல் ஆகும், கேன்சல் பண்ணலாம். மூவைந்து பதினைந்து, ஈரைந்து பத்து, பாக்கி இந்த ஜீரோ அப்படியே வந்துரும். இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது, அப்ப மேல பாக்கி மூணு இருக்கு, கீழே இருபது இருக்கு. இன்று அடுத்து இங்க ஒன்னு கூட்டல், இங்கே அதே மாதிரி கேன்சல் பண்ணலாம். இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் கேன்சல். அடுத்து ரெண்டாவது வாய்ப்பாடு கேன்சல் ஆகும், ஓ ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டு பத்து. இனி கேன்சல் பண்ண முடியாது, அப்ப மேல பாக்கி ஒன்னு இருக்கு, கீழே ஐந்து இருக்கு. ஓகே, இனிமே ஒன்னு கூட்டல் இங்கேயும் கேன்சல் பண்ணுங்க, ஐந்தாம் வாய்ப்பாடு போகும், ஐ ஐந்து இருபத்தைந்து, ஈரைந்து பத்து, அடுத்து இந்த ஜீரோ அப்படியே வந்துடும். இனி ஓரைந்து ஐந்து, நா ஐந்து இருபது. இனி கேன்சல் பண்ண முடியாது, அப்ப மேல ஒன்னு இருக்கு, கீழே நாலு இருக்கு.
இப்போ பதினையாயிரம் அதை எடுத்து எழுதிருங்க இன்டூ. இனி குறுக்கு பெருக்கல் பெருக்க போறோம். பைக்கு கீழே எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அப்ப கீழே இருக்கக்கூடிய இருபதையும் மேலே இருக்கக்கூடிய ஒன்னே பெருக்குங்க. ஓர் இருபது இருபது, சென்டர்ல பிளஸ். இனி கீழே இருக்கக்கூடிய ஒன்னே மேலே இருக்கக்கூடிய மூணையும் பெருக்கணும். ஓர் மூணு மூணு. அடுத்து கீழே இருக்கக்கூடிய இது ரெண்டையும் பெருக்குங்க. ஓர் இருபது இருபது. இங்கே அதே மாதிரி பைக்கு கீழே எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஐந்தே ஒன்னையும் பெருக்குனா ஐந்து, சென்டர்ல பிளஸ். இனி ஒன்னையும் ஒன்னையும் பெருக்குனா ஒன்று. அடுத்து ஒன்னே ஐந்தையும் பெருக்குனா ஐந்து. இன்று இங்கே அதே மாதிரி பைக்கு கீழே எதுவும் இல்லாட்டா ஒன்று. அப்போ நாலு ஒன்று நாலு, சென்டர்ல ப்ளஸ்ஸு. ஓர் ஒன்று ஒன்று டிவைடட் பை ஓர் நாலு நாலு. இப்போ இதை சுருக்கலாமா? பதினையாயிரம் பிராக்கெட்னா பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். பெருக்கல் போட்டுருங்க. இருபதையும் மூணையும் கூட்டினா இருபத்தி மூணு, பைக்கு கீழே இருபது இருக்கு. அடுத்து இங்கேயும் பெருக்கல், ஐந்தையும் ஒன்னையும் கூட்டினா ஆறு, பைக்கு கீழே ஐந்து, பெருக்கல் நாலையும் ஒன்னையும் கூட்டினா ஐந்து, பைக்கு கீழே நாலு. இப்போ கேன்சல் பண்ணலாமா? இந்த ஐந்தும் இந்த ஐந்தும் கேன்சல் ஆயிடும். இனி இது ரெண்டும் ரெண்டாவது எப்படி கேன்சல் ஆகும்? மூ ரெண்டு ஆறு, ஈ ரெண்டு நாலு. அப்புறவு இங்க ஒரு ஜீரோ, இங்க ஒரு ஜீரோ கேன்சல். இனி இதுவும் இதுவும் ரெண்டாவது எப்படி கேன்சல் ஆகும்? ஓ ரெண்டு ரெண்டு, பதினைந்து எடுத்துக்கலாம். ஏழு ரெண்டு பதினாலு, பதினைந்துல இருந்து பதினாலு கழிச்சா ஒன்னு, இது இப்போ பத்தாயிடும். அப்ப ஐ ரெண்டு பத்து, பாக்கி ஒரு ஜீரோ இருக்கு. இனி இதுவும் இதுவும் ரெண்டாவது எப்படி கேன்சல் ஆகும்? ஓ ரெண்டு ரெண்டு, இங்க ஏழுல ரெண்டு மூணு வாட்டி இருக்கு. மூ ரெண்டு ஆறா, பாக்கி ஒன்னு. ஏழுல இருந்து ஆறு கழிச்சா ஒன்னு, இது இப்போ பதினைந்து. அப்போ ஏழு ரெண்டு பதினாலு, பதினைந்துல இருந்து பதினாலு கழிச்சா ஒன்னு, இது இப்போ பத்து. அப்ப ஐ ரெண்டு பத்து. இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேல பாக்கி என்னது இருக்கு? முன்னூற்றி எழுபத்தி ஐந்து பெருக்கல் இருபத்தி மூணு பெருக்கல் மூணு, கீழே ஒண்ணுன்னா எழுதிக்காண்டா. இப்ப இதை பெருக்கிடலாமா? ஃபர்ஸ்ட் முன்னூற்றி எழுபத்தி ஐந்தையும் இருபத்தி மூணையும் பெருக்கலாம். மூ ஐந்து பதினைந்து, அப்ப ஐந்து இங்க, பாக்கி ஒன்னு இங்க. மூ ஏழு இருபத்தி ஒன்னு, இருபத்தி ஒண்ணுக்கு கூட ஒன்னை கூட்டினா இருபத்தி ரெண்டு. அப்போ இங்க ரெண்டு, பாக்கி ரெண்டு இங்க. இனி மும்மூணு ஒன்பது, ஒன்பதுக்கு கூட ரெண்டை கூட்டினா பதினொன்னு. அடுத்து ஈரைந்து பத்து, ஜீரோ இங்க, பாக்கி ஒன்னு இங்க. ஈர் ஏழு பதினாலு, பதினாலுக்கு கூட ஒன்னை கூட்டினா பதினைந்து, அப்ப ஐந்து இங்க, பாக்கி ஒன்னு இங்க. இனி ஈர் மூணு ஆறு, ஆறுக்கு கூட ஒன்னை கூட்டினா ஏழு, கூட்டிருங்க ஐந்து, ரெண்டையும் ஜீரோயும் கூட்டினா ரெண்டு, ஐந்தையும் ஒன்னையும் கூட்டினா ஆறு, ஏழையும் ஒன்னையும் கூட்டினா எட்டு. இப்ப இதுக்கு கூட மூணையும் பெருக்கணும், பெருக்கலாம். மூ ஐந்து பதினைந்து, ஐந்து இங்க, பாக்கி ஒன்னு இங்க. இனி மூ ரெண்டு ஆறு, ஆறுக்கு கூட ஒன்னை கூட்டினா ஏழு, மூ ஆறு பதினெட்டு, எட்டு இங்க, பாக்கி ஒன்னு இங்கயா. இனி மூ எட்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலுக்கு கூட ஒன்னை கூட்டினா இருபத்தி ஐந்து. அப்ப என்ன கிடைக்குது? இருபத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து. இதுதான் ஏயோட மதிப்பு. ரூபாயோட குறியீடை எழுதிருங்க. கொஸ்டின்ல கூட்டு வட்டி கேக்குறாங்க, சரிங்களா? அப்ப கூட்டு வட்டி கண்டுபிடிக்கலாம். கூட்டு வட்டி கூட்டு வட்டி கண்டுபிடிக்கணும்னா ஏல இருந்து பிய கழிக்கணும். ஏயோட மதிப்பு இருபத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து மைனஸ் பியோட மதிப்பு பதினையாயிரம். கழிக்கலாம்.
கடைசியில இருந்தே கழிங்க. ஐந்துல இருந்து ஜீரோவை கழிச்சா ஐந்து, ஏழுல இருந்து ஜீரோவை கழிச்சா ஏழு, எட்டுல இருந்து ஜீரோவை கழிச்சா எட்டு, அடுத்து ஐந்துல இருந்து ஐந்தை கழிச்சா ஜீரோ, ரெண்டுல இருந்து ஒன்னை கழிச்சா ஒன்று. முன்னாடி ரூபாயோட குறியீடு எழுதிக்கலாம். இங்க சமம் போட்டுக்கிறேன். இதுதான் கூட்டு வட்டி. இவ்வளவு தான் இந்த சம்.